இந்த வி த்ரீ ஆன்லைன் டிவி என்கிற பெயரில் விஜயராகவன் என்பவர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து முதலில் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூறுரூபா ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குங்க விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொன்னார் நாங்கள் அறநூறுபா கட்டி ஆரம்பத்தில் எல்லாம் உள்ளே வந்தோம் அதன் பிறகு கோவை கிராஸ்கட் ரோட்டில் ஒரு பெரிய ஆஃபீஸ் ஒன்று எடுத்தார் அதில் எடுத்துகிட்டு வி த்ரீ ஆன்லைன் டிவி மூலமாக நீங்கள் பதினெட்டாயிரம் ரூபா கட்டுங்க ஒரு ஆறு நபர்களை பதினெட்டாயிரத்துக்கு நீங்கள் சேர்த்து விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி கிடைக்கும் மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபா சேலரி ஒருவேளை இப்போ நீங்கள் உடனே உங்களுக்கு சேலரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வைங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சேலரி வரும் பதினா பதினெட்டாயிரம் கட்டி ஆறு மாதம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதத்துலேருந்து சேலரி வரும் அப்படின்னு சொன்னார் அதை நம்பி அநேகர் உள்ள வந்து சேலரிக்காக உள்ளே இணைந்தான் அந்த சேலரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க நல்ல முறையில் தான் போயிட்டுருந்தது திடீரென்று ஒரு நாள் பதினெட்டாயிரரூபா பிளான் என்பது இருபத்தி ஓராயருவா பிளானாக மாறுது அதனால் நீங்கள் இப்போ சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டாயிரருவாய்க்கு சேர்ந்துக்கலாம் இல்லை இந்த பதினெட்டாயூவா பின்ன பர்ச்சேஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அடுத்த மாதம் விற்கும்போது ஒரு மூவாயிரூவா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதன் பேரில் நிறைய பேர் உள்ள பணம் வந்தது கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி உள்ள பணம் உள்ளே வந்தது அந்த ஆஃபர் முடிஞ்ச அடுத்த நாளே கம்பெனியை நிறுவனத்தை மூடிவிட்டார் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தை ஒரே நாளில் மூடிட்டு இப்போ தற்காலிகமாக மூடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டார் அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பினாமி எம்டியாக அங்கே அந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் டைரக்டராக இருந்த சக்தி அனந்தன் என்பவரை வைத்து இப்போ பினாமி எம்டி ஆக மை வி த்ரீ ஆட்ஸ் என்கிற நிறுவனத்தை இப்போ தொடங்கியிருக்காங்க இவனுடைய ஒரிஜினல் எம்டி எம்பிக்கள்னு பார்த்தா குமாரி விஜயராகவன் அதுக்கு பிற சிவசங்கர் இந்த மூன்று பேர் தான் அதில் மெயின் குருஜி என்று மக்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிற விஜயராகவன் அவர் தான் இதில் மெயின் அவருடைய பெயரில் தான் மை வி த்ரீ ஆர்ட்ஸு ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே ஆயிருக்கு இதில் இந்த சக்தி ஆனந்தன் என்பவர் மார்க்கெட்டிங் கெட்டாக வி த்ரீ ஆன்லைன் டிவியில் இருந்தார் அவர் இதில் இப்போ பினாமி எம்டி ஏன்னா அவர் ஒரிஜினல் எம்டி கிடையாது இப்போ இந்த நிறுவனத்தை இப்போ பல்லாயிரம் கோடி உள்ளே வந்துருச்சு இவங்க மறுபடி விளம்பரம் பார்த்தா கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த நிறுவனத்தை விரைவில் மூடக்கூடிய திட்டம் விஜயராகவனுக்கு இருக்குது அதனால் இந்த பினாமி எம்டி சக்தி அனந்தன் என்பவரை வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி நாங்கள் எல்லாம் யாரையும் ஏமாற்றவில்லை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை சில நாட்களுக்கு முன்பாக நடத்தினாங்க இப்போ இது ஆரம்பம்தான் இந்த பத்து பேர் வந்திருக்கிறதுங்கிறது ஆரம்பம் இந்தியா ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான நபர்கள் புகார் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் ஒரு ஆடிட்ரு செல்லத்துறை என்பரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவர் ஒரு நாலு லட்சம் ரூபா வாங்கிக்கிட்டு அவர் கூட போயிட்டார் அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வீடியோவை காமிச்சு அவரை மிரட்டி அவங்க உள்ளே கொண்டு வந்துட்டாங்க இப்போ அவர் அந்த நிறுவனத்தில் மறுபடியும் அணைந்து செயல்படுறாரு சார் த்ரீ ஆன்லைன் டிவியில் நிறுவனம் மூடும்போது சுமார் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே அதில் மக்கள் இருந்தாங்க இப்போ இந்த த்ரீ ஆட்ஸில் அந்த டீம்ல இருக்கிறவங்களை வச்சு மறுபடியும் இப்போ ஐம்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல இருக்கிறாங்க ஆரம்பிச்சது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆன்லைன் டிவி அது ஒரு ரெண்டு வருஷம் நல்லா போயிட்டு இருந்தது அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இப்போ வந்து மைவித்ரி ஆர்சிங்கிற பேர்ல மறுபடியும் வசூல் வேட்டை ஆரம்பிச்சு இதையும் விரைவில் மூடிடுவாங்க இப்போ நாங்கள் கலெக்டர் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருக்குறோம் அப்புறம் கைகோர்ட்டில் இப்ப கேஸ் போட்டிருக்கோம் அதனால சிபிஐ என்கொயரி வேணும் பொருளாதார குற்றப்பிரிவுக்கும் இதை கொடுத்துருக்குறோம் அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த இப்போ அமுதா ராணிங்கிற ஒரு அம்மா பேரில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு ஆறாவது இருபத்தி நாலு ஆறில் கொடுத்துருக்கோம் அதுதாங்க ஒரு விஷயம் என்னன்னா இப்போ நம்ம டாக்டர் கலைஞர் அவர்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடன்புறப்பே அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வந்து கோடிக்கணக்கான தொண்டர்கள் அடிமை அதே போல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எடுத்துக்கோங்க என் ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொன்னா அதுக்கு கோடிக்கணக்கான பேர் அடிமை அதே போல் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரை எடுத்துக்கிட்டீங்கன்னா புரட்சி தலைவரின் இரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் அடிமை இது உங்க எல்லாருக்குமே தெரியும் அதே போல இந்த எதுக்கு என்கிற குருஜி என்று விஜயராக விஜயராக ஆன்லைன் டிவியில ஒவ்வொரு நாளும் பேசும்போது அந்த பீத்ரி குடும்ப உறுப்பினர்களே நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா நான் நல்லா இருக்கிறேன் நீங்கள் எல்லாரும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வசிய மொழிக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் அடிமைகளா இருக்கிறாங்க இதுல வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படி இல்லைங்க அவங்க வந்து இந்த சப்போர்ட்டா வந்து ஐயாயிரம் பேருக்கு மேல பத்தாயிரம் பேர் வந்திருக்கான்னு சொல்றாங்க அவங்க எப்படி வர்றாங்கன்னு எங்களுக்கு தெரியும் அவங்க என்னன்னா இப்ப சிஎம் உறுப்பினர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க